தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய நாள் இந்த ராசியில் தான் ஆரம்பிக்குது இந்த வருடமே அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த வருடமானது உங்களுக்கானது. இருந்தாலும் சிறு சிறு விஷயங்கள் எப்படி பற்றி கோச்சார பலன்களும் தசாபுத்தி நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களுடன் இணைத்து சொல்லும்போது அது 100லேருந்து 200% உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது திண்ணமான உண்மை. இந்த சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்திங்கன்னா மிகவும் இரக்க குணமுடையவர்கள். மற்றவர்களுக்கு அதிகம் செய்யக்கூடிய கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குங்கிற மாதிரி கர்ஜிக்கிறக்கூடிய சிங்கம் தான் மற்றவங்களை வாழையும் வைக்கும். அது மாதிரி இந்த கர்ஜித்த சிங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டுக்கு ராஜாங்கிற மாதிரி சிங்கம். இது மாதிரி ராஜா போல் பார்க்க கம்பீரமாகவோ இல்லை நிறைய விஷயங்கள் கம்பீரமாக செயல்படுறத பார்த்து இவங்களை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. குணத்தில் தங்கமாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கறதுல பாரி வள்ளலாக இருப்பாங்க. ஆனால் கோவம் இருக்கும் போது தான் பக்கத்தில் இருக்க முடியாது. அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். ஏன்னா அது நியாயமான கோபமாக அது இருக்கும். அதை எதிர்த்து கேட்கின்ற அளவுக்கு யாருக்கும் தெம்பு இருக்காது, திறமை இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சிம்மராசிக்காரங்களை எதிர்க்கிறவங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து தான் எதிர்க்கணும். அந்த அளவுக்கு சிம்மம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சிங்கத்தை போல. சில பேர் சொல்லுவாங்க, சிம்ம ராசினா ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்களே அப்படின்னு கேட்பாங்க. புலி வந்து பதுங்குனா என்ன ஆகும்? பாயறதுக்கு தான். அமைதியாக இருந்தாலும் கவனிச்சிட்டு தான் இருப்பாங்க. யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணணும். கோவம் வந்துச்சுன்னா அந்த அமைதியெலாம் வேறு மாதிரி இருக்கும்.
கடலுக்கு அடி இருக்கின்ற எரிமலை எப்படி இருக்க போதோ அது மாதிரி தான். அது பர்ஸ்ட் ஆச்சுன்னா கடலே பொங்கிரும். அந்த மாதிரி தான் சிம்மராசிக்காரங்க. அதனால் சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே ஏதாவது கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அது அன்பாலேயோ அதிகாரத்தாலேயோ எதாலேயோ கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஆரம்பமே ஒரு நல்ல ஆண்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் முழுவதுமாக எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், மகத்தான வெற்றியில் மகுடம் சூட போகிறீர்கள் அப்படின்றதுக்கு மிகையாகாது. வெற்றிக்கனியை பறிக்க போகிறீங்க அப்படின்றதும் உண்மை. உங்கள் சொந்தக்காரங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அது மட்டும்தான் சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ அறிவுறுத்துறது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
சிம்மராசி பூர NATCHATHIRAM, இது சுக்கிரனுடைய NATCHATHIRAM. தசாபுத்தி காலங்கள் 20 வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 16 வருடங்கள் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் எத்தனை தசா இருப்பு இருக்குன்னு பார்த்துட்டு இந்த முழு காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. என்னுடைய புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சேரும். சூரிய திசை ஒரு 6 வருஷம், மொத்தம் சுக்கிர திசை ஒரு 16 வருஷம், சூரிய திசை ஒரு 6 வருஷம்னா மொத்தம் 22 வயசு வரைக்கும் இந்த காலங்களில் உங்களுக்கு சிம்மராசி பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னா, படிப்பு விஷயத்தில் சூப்பராக இருக்கும். அது நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. இது ராசியாதிபதி தசை அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக இது கொடுக்கும். ராசியாதிபதி தசையோடு நீங்கள் சேர்த்து சுக்கிர திசையும் சேர்ந்து வர்றதுனால extra curricular activities, playing games இதிலெல்லாம் ரொம்ப சாம்பியன்ஷிப் வாங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த காலகட்டத்தில் டான்ஸு, சிங்கிங்கு எல்லாமே சூப்பராக கொண்டு போவீங்க. பேச்சு போட்டி, நடன போட்டி, நிறைய பேர் அதை பரிசுகளை குவிக்க நிறைய குழந்தைங்களுக்கு இப்போது அது ஒரு வாய்ப்பாக அது அமையும். கண்டிப்பாக உத்தியோகத்திற்கு வரவங்க கொஞ்சம் நிறைய மெனக்கெட்டதுக்கு பிறகு தான் அந்த உத்தியோகம் அமையும். அது ஒரு ஸ்டார்டமாக தான் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணி போகணுன்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் போகலாம். நல்ல ஒரு பெயர் புகழ் எடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வத்தை கும்பிடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் இன்னும் மிகப்பெரிய உயரத்தை அடைவார்கள். தொழில் செய்யணும், பிஸ்னஸ் அப்படின்னா அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் க்ரோத்துன்னு நல்லாயிருக்கும். மற்றவங்க பொறாமைப்படுற அளவுக்கு உங்கள் வளர்ச்சிகள் ஆரம்பிக்கும். எப்போவுமே பொறாமைன்றது வரும்போது நீங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ தான் எதிரிகள் உருவாகுறாங்கன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் எதிரிகள் உருவாகுங்க. அதான் நோய், எதிரி, கடன். அந்த 6ஆம் அதிபதி தசைலாம் நடக்கும்போது அப்படிலாம் நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் உள்ள தசை நடந்துச்சுன்னா இப்போ அது அதிகமாக வேலை செய்யும்.
அது மாதிரி சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்கு சனி அஷ்டம இது கண்டக சனி இருக்கிறது அப்படிங்கிறது லைஃப் பார்ட்னர்லேயோ லவ் விஷயத்துலையோ ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் கவனங்கள் அதிகமாக இருக்க வேண்டும். ரகசியத்தை உங்களுக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். மிகப்பெரிய நன்மைகள் அதிக அளவில் கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நிறைய படிப்பினைகளை இப்போது இல்லாமல் ஒரு ஜாலியான பர்சனாக இப்போது இருப்பீங்க. ஆனால் என்னென்னா ஷேர் மார்க்கெட் நிறைய பேர் இப்போ ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் அதிலெல்லாம் இப்போ டச் பண்ணாமல் இருங்க. அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். நிறைய பேர் அதில் சூதாட்டம் அப்படின்றதே பொதுவாகவே மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய விஷயங்களாக அமையும். பொதுவாகவே பெட் கட்டி சூதாட்டம் ஆடினாலே குடும்பத்துக்கே ஆகாது. அந்த காலத்தில் மன்னர் வகையை சேர்ந்தவர்கள் சூதாட்டத்திலே தன்னுடைய வீடு, மனை, மனைவி, மக்கள் எல்லாத்தையும் இழந்துட்டுருக்காங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த சிம்மராசிக்காரங்க ஃபாரின் கண்ட்ரிலேருந்து கூப்பிட்றவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நாங்கள் இந்த காலகட்டத்தில் நான் லாட்ரி வாங்கலாமா, ஷேர் மார்க்கெட்டில் 20 லட்ச ரூபா ஒருத்தரை நம்பி போட்டிருக்கேன், 1 கோடி ரூபா போட்டிருக்கேன், அவர் வந்து 5 லட்ச ரூபா எனக்கு மாதம் சம்பாரித்து கொடுக்குறேன்னு சொல்கிறாரு, இதை நம்பலாமா, இதை நம்பி நான் போட்டிருக்கேன், என்ன ஆகும், முதல்ல அந்த 5 லட்சமே இருக்குமாங்கிறதே தெரியாது. அந்த மாதிரி போய் மாட்டிக்காதீங்க. சூதாட்டம் பெரு ஒரு நஷ்டத்தையும் இழப்புகளையும் வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழக்கக்கூடிய விஷயமாக அந்த பழக்கமானது நல்லது கிடையாது. வீட்டில் ஏதாவது கேம் விளையாண்டுருந்தீங்கன்னா கூட 6 மணிக்கு மேலே விளையாடாதீங்க. இது நிறைய பேருக்கு அந்த தகவல் சேரவில்லை. நிறைய பேர் குடும்பத்தில் இப்படி இருக்கிறாங்க. தாயம் விளையாடுறது, லூடோ விளையாடுறது, வீடியோ கேம் விளையாடுறது, இந்த மாதிரி 6 o'clock மேலே ஒரு சில விஷயங்கள் வந்து அமானுஷ்யங்கள்லாம் அந்த 6 மணிக்கு மேலே தான் நடக்கும். அதை வேறு டாபிக், அதை பற்றி விரிவாக நான் சொல்கிறேன். சூதாட்டம் போன்ற விஷயங்களோ கேமோ அந்த 6 மணிக்கு மேலே வைக்காதீங்க. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் சூதாட்டங்கிறத விலக்கி வைங்க. அதுதான் இழக்காமல் இருக்கும். உங்கள் வாழ்க்கையை இழக்காமல் இருக்கிறதுக்கு சூதாட்டம் ஒரு தவறான செயல். அதை நீங்கள் அபாலிஷ் பண்ணுங்கள். முதல்ல வந்து அதை வந்து உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து எடுக்க பாருங்கள். இருக்கிறது இழப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இப்போ 8ஆம் இடத்து ராகு அது செய்யும். மீனத்தில் உள்ள ராகுவும் அது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அடுத்தது சந்திர திசை 22 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும். இந்த காலகட்டங்களில் சந்திர திசையானது சில பேர் ஃபாரின் போகாமல் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஃபாரின் போவீங்க. வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்களில் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் வந்து கடல் சார்ந்த தொழில்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கே ஏற்படும். இந்த காலகட்டத்தில் தாய் தந்தையை தாயால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சந்திரன் உங்களுக்கு மறையாமலோ அஸ்தங்கமாகலாமலோ சந்திரன் மறையாமல் அசுப கிரகங்களோடு சேராமல் இருந்தால் இந்த திசை காலங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். கண்டக சனி கணவன் மனைவி கூட ஒரு சில சங்கடங்களை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அது மட்டும் உஷாராக பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நிலைமை இருக்கும் பிஸ்னஸ் பார்ட்னர்லேயோ லைஃப் பார்ட்னர். அது கவனமாக பார்க்கக்கூடிய திசை செவ்வாய் திசை 32 வயசுலேருந்து 39 வீடு மனை யோகம் வாங்கக்கூடிய யோக திசை. கிரகப்பிரவேசமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடு கட்டி நிலம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, ரிச்சஸ்ட்டாக இருப்பீங்க. ஐடி செக்டாரில் உள்ளவங்களாம் இப்போ ரொம்ப ஃபேம் அதிகமாக ஆகுவீங்க. மிகப்பெரிய முன்னேற்றம். விளையாட்டுத்துறையில் இருந்தீங்கன்னா சாதிப்பீங்க. இளைய சகோதர வழியில் உங்களுக்கு ஏதாவது அனுகூலம் வேணும்னா இந்த காலகட்டத்தில் அது அமையும். நிறைய பேர்த்துக்கு பிரச்சனைகள் எங்கே இருக்குது தெரியுங்களா? ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன். இந்த செவ்வாய் திசையில் அறுவை சிகிச்சை சார்ந்த விஷயங்களில் இருக்கிறதுனால ஒரு சில டைமில் இந்த நோய் வாய்ப்பட்டு அறுவை சிகிச்சைனால ஒரு சில ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய இல்லை விபத்துக்களில் ஒரு சில கவனக்குறைவுனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுனால ரொம்ப கவனமாக கடந்து செல்லக்கூடிய காலகட்டம் செவ்வாய் திசை. அடுத்தது ராகு திசை 39 வயசுலேருந்து 57 வயசு வரைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தசா புத்தி ரீதியாக ராகு திசை நடந்துகிட்டு இருந்ததுன்னா தயவு செய்து ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய முழு ஜாதகத்தை கொடுத்து ராகு திசை நன்மை இருக்கிறதா தீமை இருக்கிறதா நீங்கள் பாருங்க. யோக திசையாக இருக்கும் போது பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுத்து உங்களுடைய திக்குமுக்காக வைக்கும். ஏன் நம்மளுக்கா இவ்வளோ நடக்குது, ராஜயோகமாக இருக்கே அப்படின்னு சந்தோஷப்படுவீங்க. ஆனால் இதே ராகு திசை உங்களுக்கு அவயோக திசையாக இருந்துச்சுன்னா அவமானங்கள், கஷ்டங்கள், பம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த ராகு திசை ரெண்டு விதமாக அப்படி தான் பிரிக்கணும். ஏன்னா இது 8 9 ரூல்ஸ் இருக்குது. இது பார்க்குறதுக்கு NATCHATHIRAM என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, காரகத்துவத்தில் இருக்குது, என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கு, எல்லா விஷயமும் செக் பண்ணணும் ராகு திசையில். ராகு திசைக்குன்னே ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன், அந்த பதிவு பாருங்கள். இந்த ராகு திசை பொதுவாக தொழில் வளர்ச்சி நல்லா கொடுக்கும். பிரம்மாண்ட வளர்ச்சி உங்களுக்கு உகந்ததா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஏன்னா எதையாவது போய் சிக்கலில் மாட்டக்கூடாது இல்லைங்களா? அதுதான் நம்மளுக்கு, நம்ம நல்ல பேர் எடுக்கலைனாலும் கெட்ட பேர் எடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடாது. அது இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனிக்கணும். அடுத்து குரு திசை 57 வயசுலேருந்து 73 வயசு வரைக்கும். இது வரைக்கும் பிரச்சனைகள் ஏதாவது யார் மூலியமாவது இருந்ததுன்னா இந்த குரு திசை உங்களுக்கு நல்ல மனிதராக மாற்றிவிடும். மிகப்பெரிய ஒரு அளவுக்கு செல்வ நிலைகள் ஏற்படும். குரு கைட் பண்ணுவீங்க எல்லாத்துக்கும். நீங்கள் எப்படி வளர்ச்சி பெற்றீங்கன்னு மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க, சூட்சமத்தை சொல்லி கொடுப்பீங்க. அந்த காலகட்டம் குரு திசை. இந்த குரு திசை மிகப்பெரிய யோக பலனும் பாக்கியாதிபதி திசை. குரு மட்டும் பிரச்சனை இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இந்த திசை உங்களுக்கு ஒரு அல்டிமேட்டான திசை. வீடு கட்டுவீங்க, வாசல் வண்டி வாகனம் வாங்குவீங்க, எல்லா வகையில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய, சந்தோஷம் மகிழ்ச்சி தரக்கூடிய, குடும்பத்தில் மிக மகிழ்ச்சி மனமகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு வரன் நல்ல விதமாக அமையக்கூடிய விஷயங்கள், வெளிநாடுக்கு சென்று வரக்கூடிய விஷயங்கள், ரொம்ப பாசிட்டிவான ஃபேவரபிளான பீரியடுன்னு சொல்லலாம். அசுப கிரகங்களுக்கு கூட சேராமலோ இல்லை அதோடைய குரு நீசம் போவாமலோ, குரு பிரச்சனை 6, 8, 12 மறையாமல் இருந்தாலும் இந்த திசை மிகப்பெரிய யோக திசை அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல திசை. இந்த பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு மட்டும் 1, 2 ஒரு மைனஸ், சில மைனஸஸை கொடுக்குமே தவிர ரொம்ப பெரிய மைனஸ் எல்லாம் கொடுக்காது. இந்த குரு திசையில் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா குரு அப்படிங்கிறது உங்களுக்கு கைட் பண்ணுவீங்க. நிறைய பேர்த்துக்கு நீங்கள் இப்படி தான் வழிகாட்டி அதில் முன்னேறுவீங்க. இது ரொம்ப நல்ல திசை. இந்த குரு திசை காலங்களில் உங்களோட ரகசியங்களை மட்டும் வெளிப்படுத்தாமல் இருப்பது ரொம்ப நல்லது. வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிரிகள் தொல்லை கம்மியாகும், கடன் தொல்லை கம்மியாகும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மீண்டு வருவீங்க. நிறைய பக்கம் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமையும். சனி திசை 73 வயசுலேருந்து 92 வயசு வரைக்கும். இந்த சனி திசையில் மட்டும்தான் சிம்மராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சிகளிலும் உங்களுக்கு அன்ஃபேவரபுளாக முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சனி திசை எனக்கு யோக திசையாக இருக்குங்க, ஆனால் சிம்ம ராசிக்காரங்களாக இருக்கேன்னு 50% நல்லது நடக்கும், 50% கெடுதல் நடக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆகாத திசைனாலே சனி திசை தான். இந்த திசை காலங்களை ரொம்ப பொறுமையாகவும் வலிமையாகவும் ஆரோக்கியத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி எல்லா வகையிலுமே பாசிட்டிவை உங்களுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் சனி திசையை கடந்து போக முடியும். அடுத்தது புதன் திசை 92லேருந்து 99 வயசு வரைக்கும். இது ஒரு சில லக்னக்காரங்களுக்கு மட்டுமே புதன் திசை நல்லதாக இருக்கும். மற்றவங்க புதன் மறையாமலோ அஸ்தங்கமல் ஆகாமல் இருக்கும்போது இந்த திசை மிக யோக திசை. ஆனால் அஸ்தங்கம் ஆயிடுச்சு, 6, 8, 12 மறைஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமான திசை. அதனால் இந்த சிம்மராசிக்காரங்க இந்த திசை காலங்களை மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கடந்து போக வேண்டும். அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் இது 100% உண்மையானது.
வழிபாடு பரிகாரங்கள் சொன்னால் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். எல்லைப்புற வழிபாடுகளான ஐயனார் வழிபாடு, கருப்பராயன் வழிபாடு, மதுரை சாமி, சுடலை மாடன் அப்படின்னு போன்ற எல்லா எல்லை தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு இவங்க குலதெய்வமாக இருந்தால் இன்னும் நல்லது, சிறப்பு. சித்தர் வழிபாடு பண்ணணும். சித்தர்கள் யாராவது பிடிச்சி வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப நல்லதாக கொடுக்கும். இது மாதிரி கோயில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு எண்ணெய் தானமாக கொடுங்க. சனிக்கிழமைகளில் இல்லை ஞாயிற்றுக்கிழமைகளில் எண்ணெய் தானமாக கொடுத்து ஒவ்வொரு கோயிலில் விளக்கேற்றுறதுக்கு உதவுங்க. மிகப்பெரிய வளர்ச்சியும் பிரகாசத்தையும் அது வாழ்க்கையில் ஏற்படுத்திவிடும். இந்த சிம்மராசி பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.